படித்தது வளர்ந்தது எல்லாமே வந்து நம்ம கோயம்புத்தூர்ல தான். 10வது வரைக்கும் படிச்சுட்டு அங்கேயே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு இந்த மரபணு மாற்றம் வர ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் ஆளுங்க கூட சுத்துறதெல்லாம் பார்த்து வீட்டில் சொல்லி கொடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடிச்சோடனே நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டை விட்டு ஓடுறேன்.
15 வயசுல
பம்பாய்க்கு தான் போவாங்கன்னு எனக்கு தெரியும். பம்பாய்க்கு போகணும்டா ட்ரெயின் ஏறுறதுக்கு கோயம்புத்தூர்ல போய் உட்காந்துட்டேன். நான் பம்பாய் வண்டி தான் நினச்சி சென்னை வண்டியில உட்காந்துட்டேன். டேரெக்டாக சென்னையில வந்து இறக்கி விட்டுருச்சு. வியாசர்பாடி அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் ஃபர்ஸ்ட் போய் இறங்கினேன். அங்கிருந்து என்னை வந்து இங்க இருக்க வேணாம், ரொம்ப குழந்தையா இருக்கிறனால பம்பாய்க்கு கூட்டு போயிட்டாங்க. அப்புறம் பூனாக்கு போயிட்டேன். 18 வயசுல சர்ஜரி பண்ணிக்கிட்டேன். அங்கேயே இருந்து எல்லா சர்ஜரி பண்ணி முடிச்சுட்டு தான் இப்போ இங்கே சென்னைக்கு வந்து ஒரு 5 இயர்ஸ் தான் ஆகுது.
திருப்பியும் நேர்ல போய் பார்த்துருப்பீங்களே, முதல் முதல்ல போயிட்டு அம்மாவை போய் பார்க்கும்போது,
எல்லாம் ஸ்டன் ஆயிட்டாங்க என்னை பார்த்துட்டு. ஹிந்தி ஹீரோயின் வந்து இறங்கியிருக்கேன். ஏன்னா நான் பூனால இந்த டைம்ல என்னோட ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லிம்மா இருந்தேன்.
தம்பி தங்கச்சி எல்லாம் பார்க்கும்போது,
தம்பி அப்போ போயுமே ஒரு 3 வருஷம் என்கிட்ட பேசல, மூஞ்சி கொடுத்து தான் இருந்தேன்.
அப்பா
அப்பா இப்போ வரைக்கும் பேசல. எனக்கு என்ன பிடிக்குமோ எல்லாம் வாங்கி வச்சிருவாரு. இன்ன வரைக்கும் இப்படி டைரக்டா என்கிட்ட நின்று பேசினதே இல்லைங்க. ஒயின் ஷாப்ல உள்ள போயிட்டு தான் யாசகம் கேட்டுட்டு வரணும். அங்க குடிச்சிட்டு இருக்கிறவங்க ஷாலை பிடிச்சி இழுக்கிறது, டாப்பை பிடிச்சி இழுத்துருவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப அதெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன். பம்பை சைடு போனா அங்க அதுக்கு மேல ஒரு சந்தில நடந்து போக முடியாது. அதராசே யாசே இதராக்கே தும்ளுக் பீக் மன்கே இதை கியா காம் கர்த்தி தும்ளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்களே நானும் தம்பியோட ஒய்ஃபும் நின்றுட்டு இருந்தோம் ரோட்ல. அப்படி தனியா நடந்து போகும் போதே வந்து ஒருத்தன் பைக்ல நிறுத்தி ரேட் என்னன்னு கேட்கிற ஒரு இது வந்துருச்சு. ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன். நடுராத்திரில நாங்க ஒரு பொண்ணு தனியா ஒரு இடத்துல மெதுவா நடந்து போனாலே அவங்க ஏதோ ஒரு இதுக்காக தான் நினைச்சிடுறாங்க.
அனு வந்து அதிகமா அழுத நாட்கள்னா என்ன நாட்கள் சொல்லுவீங்க?
தினமுமே இப்போ வரைக்கும் நான் அழுதுட்டு தான் இருக்கிறேன். நான் வெளியில சிரிச்சிட்டு இருக்கிறேன், அவ்வளவுதான்.
அப்படியா?
ஆனா நான் அழுதுட்டு இருக்கிறேங்கிறது யாருக்குமே தெரியாது.
இப்போ எங்க
நான் உள்ளுக்குள்ள அழுதுகிட்டு தான் இருக்கேன், உள்ளுக்குள்ள ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு நிமிஷமும் நான் அழுகிறது என்னோட தலையணைகளுக்கு மட்டுமே தெரியும். எங்கேயோ வந்து ரயில்ல யாசகம் கேட்கற திருநங்கை பண்ணிருச்சு, அப்படி பண்ணிச்சுன்னா இந்த கூடத்தை ஒழிச்சு கட்டுங்க, இதுங்களை அடிச்சு கொன்றுங்க, இதுங்க இப்படிதான், இதுங்களை வந்து துப்பாக்கி எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் சுட்டு கொல்லணும். அப்போ ஒரு பொண்ணை ஒருத்தங்க எடுத்துட்டானா எல்லா ஆம்பளையும் நின்று நான் சுட்டு கொன்ற முடியுமா? மொத்த கூட்டமும் இப்படிதான் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப தப்பு. ஈழத்தமிழர்கள் மாதிரி எங்களை சுட்டு கொல்ல பாக்குறீங்கன்னு தான் சொல்லுவேன்.
இவ்வளோ நேரம் வந்துட்டு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பற்றி பேசணும்ல, எனக்கு அனுனா யாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். அனு யாரு, எங்கே பிறந்தாங்க, எங்கே வளர்ந்தாங்க, எப்போ அவங்க இந்த ஒரு சமுதாயத்துக்குள்ளே வராங்க, அவங்களோட லைஃப் ஸ்டோரி பற்றி சொல்லுங்க. அனுவை பற்றி சொல்லுங்க.
நான் வந்து அனு, நான் வந்து பிறந்ததெல்லாம் வந்து எனக்கு எங்க அம்மா அப்பாவுக்கு சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி தான். திருநெல்வேலி பக்கத்துல வந்து ஒரு குக்கிராமம், முக்கூடல் பக்கம் சேரன்மாதேவி ரோடு போகிற இடத்துல கபாலிப்பறை அப்படிங்கிற ஒரு சின்ன குக்கிராமத்துல தான் எங்கள் அம்மா அப்பா என்ன நான் பிறந்ததா சொன்னாங்க. அங்கே பிறந்த உடனே வந்து அந்த நேரத்தில் வந்து அந்த அளவுக்கு அங்கே வணிகங்கள் கிடையாது, அந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் இல்லாத காரணத்தினால அவங்க சின்ன வயசுலேயே என்னை தூக்கிட்டு வந்து கோயம்புத்தூருக்கு பிழைப்பு தேடி வந்துட்டாங்க. அந்த இடத்துல வந்து தான் கொஞ்சம் அந்த பனியன் கம்பெனி அந்த மாதிரி இடத்துல எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ண பிறகு நான் அங்கே தான் பிறந்தது. அங்கேயா இருந்தாலும் படித்தது வளர்ந்தது எல்லாமே வந்து நம்ம கோயம்புத்தூர்ல தான் படித்து வளர்ந்தேன்.
நம்ம வீட்டுக்கு ஒரே ஆள் தான்.
எனக்கு ஒரு பிரதர் ஒரு சிஸ்டர் இருக்காங்க, ஒரு தம்பி ஒரு தங்கச்சியும் இருக்காங்க.
ஓ, Okay okay.
தம்பி தங்கச்செல்லாம் பிறந்ததெல்லாம் கோயம்புத்தூர் தான்.
ம்.
நான் மட்டும்தான் பிறந்தது திருநெல்வேலி.
திருநெல்வேலியில். ம்
ஆனால் வளர்ந்தது எல்லாமே கோயம்புத்தூர் தான். ஆனால் பிறந்தது எல்லாமே நான் கோயம்புத்தூர் தான் சொல்லுவேன்.
ம்
போனது இல்லை இன்னும் ஊர் சைடெல்லாம்.
ம் ம்.
அப்புறம் வந்துட்டு அங்கே தான் இருந்தேன். 10வது வரைக்கும் படிச்சுட்டு அங்கேயே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு இந்த மரபணு மாற்றம் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி என்ன பண்ணுறது, யாருக்கா இருந்தாலுமே கொஞ்சம் அப்படி இப்படின்னு அந்த டைமில் ஓடணும்னு தோணும். அந்த மாதிரி நானும் எங்களோட ஆட்கள்லாம் பார்த்தேன். அப்புறம் அவங்கக்கிட்ட பேசினேன். என்னோட மரபணு மாற்றத்தை அவங்கக்கிட்ட சொன்னேன், விவரித்து சொன்னேன், இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. வயசு கம்மியாக இருக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கோ, நீ ஒரு இன்னும் 1 இயர் போ, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ, 10th படிக்கும் போது அப்படின்னா 15 வயசு இருக்கும் ஆல்மோஸ்ட்.
எஸ், 15 16 வயசு தான்.
ஆ.
சரி என்ன பண்ணுறது சொல்லிட்டு சரி கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம் வெயிட் பண்ணலான்னு வெயிட் பண்ணேன். ஆனால் வீட்டில் மாட்டிக்கிட்டேன்.
ஓ அப்படியா?
உங்கள் மகன் வந்து இந்த மாதிரி ஆளுங்க கூட சுற்றுறான், அந்த கூட்டாளிங்களோட சுற்றுறான், அந்த இடத்துக்கு போகிறான்.
ஆனா அப்போ அந்த ஃபீலிங்ஸ் இருக்கும்போது வீட்டுக்கு தெரியாது நமக்கு அந்த ஒரு ஃபீல்டு இருக்கு.
அவங்களுக்கு தெரிஞ்சாலுமே நம்ம பையன் வந்து பையன்தான், அவன் அப்படிதான் தெரியுறான்.
ம்.
பட் ஆனால் மற்றவங்க ஊரே சொன்னாலும் தான் பெற்றவங்களுக்கு அதான் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தானே. அந்த மாதிரி எங்கள் அம்மா அப்பாவுக்கு என்ன தெரிஞ்சுட்டாங்கன்னா, என் பையன் பையன்தான், நீங்கள் என்னமோ அப்படி சொல்றீங்க எனக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் போது எங்கள் ஆளுங்க கூட சுற்றுறதெல்லாம் பார்த்து வீட்டில் சொல்லி கொடுத்து அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி போ, அப்போ நான் சுத்துறேன் நீ கொல்றது தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிச்சுட்டாங்க. அடித்தோடனே நம்ம என்ன பண்ணுவோம், அடிச்சிட்டிங்களா அப்போ உங்கள் மேலே கோவப்படுறேன், நான் போகிறேன், வீட்டை விட்டு ஓடுறேன்.
15 வயசுல, 16 வயசுல.
16 வயசுல கரெக்டாக போகிறேன்னு சொல்லிட்டு எப்படியாவது ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டேன். அந்த ஐஸ்வர்யா படத்தில் பேக்கெலாம் தூக்கி வச்சுட்டு, அப்பா நான் உங்ககிட்ட இருந்து விடை பெற்று போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நன்னாரை பாட்டு பாடுற மாதிரி மனசுக்குள்ளே அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு பேக்கை கட்டிட்டு ஏறிட்டேன் ட்ரெயின். நான் போகிறது பம்பாய்க்கு போகணும், பம்பாய்க்கு தான் போவாங்கன்னு எனக்கு தெரியும். பம்பாய்க்கு போகணுன்னு தான் ட்ரெயின் ஏறுறதுக்கு கோயம்புத்தூரில் போய் உட்காந்துட்டேன். அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, இந்த வண்டி வந்து 4வது நடைமேடைக்கு வரப்போகுதுன்னு. ஆனால் கொஞ்சம் லேட்டாக வரப்போகுது, அடுத்த ட்ரெயின் தான் வரப்போகுது, அதுக்கு முன்னாடி வந்து நிற்க போகிறது சென்னை வண்டின்னு தெரியாது. சென்னைன்னு ஒரு ஊர் இருக்குன்னு எனக்கு தெரியாது. சென்னைன்னு இருக்கும், அது எங்கே இருக்குன்னுலாம் தெரியாதுன்னு தெரியாது. நான் பம்பாய் வண்டி தான் நினச்சி சென்னை வண்டியில் உட்காந்துட்டேன். டேரெக்டாக சென்னையில் வந்து இறக்கி விட்டுருச்சு விடிய காத்தால. ஆனால் பம்பாய் வரலீங்களா, இதாம்மா கடைசி ட்ரெயின், இது வந்து சென்னைக்கு தான் வரும்ட்டாங்க. இப்போ சென்னையில் இறங்கி அங்கே இருக்கிற ஆட்டோ ஸ்டாண்டுக்காரங்கிட்டலாம் கேட்டேன், இந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்களா அப்படின்னு. இருக்காங்க, இங்கே கடை வசூலுக்கு வருவாங்க, அவங்கள எனக்கு தெரியும், வேணா வாமா கொண்டு போய் விடுறேன்னு. அப்புறம் அவங்க கொண்டு போய் அங்கே போய் விட்டாங்க. வியாசர்பாடி அப்படின்னு வந்து சென்னை வந்து தான் வந்தாரே வாழ வைக்கும் சென்னை பூமியில் வந்து இறங்கினேன். வியாசர்பாடி அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் ஃபஸ்ட்டு போய் இறங்கினேன். அங்கே ஒரு 6 மந்த் அங்கே தான் இருந்தேன். அங்கேருந்து என்னை வேணாம், ரொம்ப சின்ன குழந்தை அப்போல்லாம் வந்து ரொம்ப 2011 10, 11 அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் பார்க்கறதே. கொஞ்சம் இருந்தாங்க, அந்த அளவுக்கு தெரிவிச்சுக்கல இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அங்கிருந்து என்னை வந்து இங்கே இருக்க வேணாம், ரொம்ப குழந்தையா இருக்கிறனால இங்கே ஏதாவது ஒரு இஷ்யூ ஆகிடும் வேணான்னு சொல்லிட்டு என்னை பம்பாய்க்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. அப்புறம் பூனாக்கு போயிட்டேன். பம்பாயில் போய் அங்கே இருந்தேன். அங்கே தான் ஒரு 10-13 வருஷம் அங்கேயே இருந்தேன்.
ம்.
சர்ஜரி எல்லாம் 18 வயசில் சர்ஜரி பண்ணிக்கிட்டேன். அங்கேயே இருந்தேன். அங்கேயே இருந்து எல்லா சர்ஜரி பண்ணி முடிச்சுட்டு தான் இப்போ இங்கே சென்னைக்கு வந்து ஒரு 5 இயர்ஸ் தான் ஆகுது எனக்கு.
இப்போ 25 வயசு வரைக்கும் அப்போ வந்துட்டு பம்பாயில தான் இருந்தீங்களா?
பம்பாயில தான் இருந்தேன்.
ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அந்த ஊர்ல அங்க இருக்க மக்கள்லாம் பார்க்கணும்?
பூனால. ஃபர்ஸ்ட் மொழி தெரியல, உணவு பழக்கங்கள் வேற மாதிரி இருந்தது. அதாவது நான் எங்க ஆளுங்க இருக்கக்கூடிய வீட்டில் வந்து எப்பவுமே நம்மளோட தமிழ்நாடு சமையல் பார்க்கலாம். பட் வெளியில நான் அப்போ போன புதுசுல யாரும் போய் நம்மளை வந்து இது பண்ண, கடை வசூல் தான் போகணும், யாசகம் தான் கேட்கணும். அந்த மாதிரி யாசகம் தான் கேட்டேன் போன புதுசுல.
எங்க பம்பாயிலையா?
யாசகம் பம்பாயில யாசகம் தான் கேட்கப்பட்டாங்க, யாசகம் தான் கேட்டேன் நானும்.
ஆ.
யாசகம் கேட்கும் போது அங்கே ரோட்டில் தான் சாப்பிடணும். அங்கே அந்த அளவுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி நம்மளுக்கு சோறு அந்த இதெல்லாம் கிடைக்காது. வடைப்பாவ், ரொட்டி, பாஜி அந்த மாதிரி ஏதாவது தான் கிடைக்கும். ஸோ அதை தான் சாப்பிட முடியும். அதுதான் அதுவும் சாப்பிட எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது, இருந்தாலுமே சாப்பிடணுங்கிறக்காண்டி சாப்பிட்டுக்குவேன். வீட்டுக்கு வந்தால் நம்மளோட தமிழ்நாட்டோட ஃபுட்டெல்லாம் கிடைக்கும், அதை சாப்பிட்டுக்குவேன். வீட்டில் சமைப்பாங்க. அப்படி தான் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹிந்தி கொஞ்சம் கொஞ்சமாக கற்று, மராட்டி கற்று, ஹிந்தி கற்று அப்படியே அங்கேயே இருக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே
எதுக்கு சென்னைக்கு வரணுன்ற ஒரு இது?
ரொம்ப நாள் அங்கேயே இருந்துட்டேன். எனக்கு ரொம்ப நாளாக ஆசை நான் தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ளே வரலான்னு ஒரு ஆசை வந்துச்சு. அம்மா அப்பாவெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் கொஞ்சம் அம்மா அப்பா வீட்லேயும் அது வரைக்கும் என்னை சேர்த்துக்காம தான் இருந்தாங்க. அப்புறம் சேர்த்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனா நீங்க எங்க இருக்கீங்க என்னன்றதெல்லாம் தெரியுமா வீட்டுக்கு?
தெரியாது,
எத்தனை வருஷமா வீட்டுக்கு தெரியாம இருந்தீங்க?
ஒரு 6 வருஷமா இருந்தேன்.
ஆ.
அதுக்கப்புறம் நான் ஃபோன், ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த மாதிரி ஆளுங்கிட்ட ஓடி போயிட்டான், அங்கே தான் இருக்கிறாங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
நேராகவே வந்து கூப்பிட்டாங்களா இல்ல ஃபோன் பண்ணி பேசுன மாதிரி?
ஒரு இடத்துல போனேன், கோயம்புத்தூர்ல போனேன், பிடிச்சிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு. ஒவ்வொரு இடத்துக்கு ஓடுவேன், அது எப்படிதான் கண்டுபிடிப்பாங்களோ தெரியல. அம்மாக்கு சீரியஸா இருக்கு, நீ போயிட்ட, மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னு ஏமாத்துவாங்க. வீட்டுக்கு ஓடி வந்து பார்த்தா யாருமே அப்படி இருக்க மாட்டாங்க. பார்த்து நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி உட்கார வச்சிருவாங்க நம்மளே ஒரு ஓரமா இருந்துச்சு.
ஓ, கோயம்புத்தூருக்குள்ளேயே சுத்துறன்றனால புடிச்சிடறாங்கன்னு சொல்லிதான்.
பிடிச்சிடுறாங்க தான், நம்ம வெளிநாட்டுக்கு ஓடிடலாம், எனக்கு பொம்பாயெல்லாம் வந்து வெளிநாடு, ஏதோ பம்பாய் வெளிநாட்டுக்கு போயிடலாம், நம்மளை கண்டே பிடிக்க மாட்டாங்க ஓ அப்படின்னு சொல்லிட்டு ஓடலாம்னு நினச்சிட்டேன் நானும்.
ஆ.
அப்படின்னு பார்த்தா சென்னைக்கு வந்து இறங்கிட்டேன். சென்னையிலேருந்து அப்புறம் பம்பாய் கரெக்டாக போயிட்டேன்.
சரி, அதுக்கப்புறம் அப்பா அம்மாட்ட பேசும்போது என்ன சொன்னாங்க? அதுக்கப்புறம் சொல்லிட்டீங்களா இந்த மாதிரி நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன், நான் இந்த மாதிரி தான் இருக்கேன்னு சொல்லும்போது அவங்களோட இது என்னது?
அப்போ ஃபேஸ்புக்லாம் வந்து ஃபேமஸாக இருந்த டைம்.
ம்.
அப்போல்லாம் ஃபோட்டோஸ்லாம் விட ஆரம்பிச்சிட்டேன். காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, உங்கள் பையன் இப்படி ஆயிட்டான் பாருங்க, இப்படி இருக்கிறா அப்படி, அப்படி இருக்கிறா அப்படி, நம்ம ஊர் பற்றி தெரியாத 4 பேர் குசு குசுன்னு பேசுவா அப்படி, ஏய் இது வார சீதாக்க பையன் இப்படி ஆயிட்டானாமா அப்படி ஆயிட்டானாமான்னு சொல்லிட்டு ஃபோட்டோவெல்லாம் காமிச்சு, ஏ ஒன்றரை பையன் அப்படி இருக்கிறானாமா, பொம்பளை மாதிரி இருக்கிறானாமா, அழகா இருக்கிறானாமா அப்படின்னு சொல்லி என்னை வந்து எங்கள் ஊர்லேயே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க சுற்றி சுற்றி. அதுக்காகவே அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கே வேணான்னு சொல்லி வீடை விற்று வேற பக்கமே போயிட்டாங்க. தங்கச்சி இருக்கிறாங்க, தம்பி இருக்காங்க, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இஷ்யூ ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம் ஒரு 1.5 ஹவர் தள்ளி ஒரு வேற இடத்துக்கு போயிட்டாங்க. அங்கே வீடு கட்டி அங்கே செட் ஆயிட்டாங்க. அப்புறம் நான் ஃபோன் பண்ணால் அந்த மாதிரி நான் பேசுகிறேன்னு என்ற பேர் சொன்னோன்னே, அவன் இல்லையே, அவன் செத்து போயிட்டானே, அவன் செத்து போய் 1.5 வருஷம் ஆகுது, நீ யாருப்பா ஃபோன் பண்ணுற எனக்கு அப்படின்னு எங்கள் அம்மா கோவத்தில் வச்சிருவாங்க என்னையெல்லாம். கொஞ்சம் அக்செப்டேஷன் இல்லாமல் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட், ஒரு விபத்துனால நாங்கள் திரும்ப எங்கள் அம்மா அப்பா கூட பேசிட்டு, இப்போ என் வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலும் என்னை கூப்பிடாம நடத்தவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இப்போ வந்து டீப் ஆயிட்டாங்க.
சரி, நேர்ல அதாவது இவ்வளோ வருஷங்கள் பார்க்கல, போயிட்டோம், எங்கே இருக்கீங்க, என்ன ஏது, எப்படி மாறி இருக்கீங்க என்னன்னு தெரியாது. திருப்பியும் நேரில் போய் பார்த்துருப்பீங்களே, முதல் முதல்ல போயிட்டு அம்மாவை போய் பார்க்கும்போது என்ன சொன்னா?
எல்லாம் ஸ்டன் ஆயிட்டாங்க என்னை பார்த்துட்டு. ஏதோ ஹிந்தி ஹீரோயினி வந்து இறங்கியிருக்கேன். ஏன்னா நான் பூனால இந்த டைம்ல என்னோட ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லிம்மாக இருந்தேன். ஒரு 65 60 தான் இருப்பேன். அந்த கேஜி வெயிட்டில் தான் போனேன். வீட்டுக்கு சுடிதார் போட்டு தான் போனேன். என்னதான் இருந்தாலும் அம்மாக்கு தாய்க்கு தான் புள்ள அடையாளம் தெரியாம போயிருமா, பையன் என் பையன் தான் அவங்களுக்கு தெரியுது. ஆனா இந்த அளவுக்கு இருப்பேன், இந்த அளவுக்கு நீ வந்து இருப்பேன்னு எனக்கு தெரியாது, இவ்வளோ அழகா இருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு, நீ பொண்ணா பிறந்தா இப்படிதான் இருந்திருப்பியா ஒரு வேளை அப்படிலாம் சொல்லிட்டுலாம் இருந்தாங்க.
தம்பி தங்கச்சி எல்லாம் பார்க்கும்போது?
தம்பி கொஞ்ச நாள் பேசாம தான், தங்கச்சி உடனே பேசிட்டா.
ஆ
தம்பி அப்போ போயுமே ஒரு 3 வருஷம் என்கிட்ட பேசல மூஞ்சி கொடுத்து.
ம்
அவனோட ஃப்ரெண்ட் சர்க்கிளில் வந்து ரொம்ப கேலி கிண்டலுக்கு உண்டாயிட்டான் அவன் ரொம்ப. ஸோ அதனால அவன் 3 வருஷம் என்கிட்ட பேச சேர்ந்துமே எங்கள் அம்மா பேசிட்டாங்க.
ஆ
என் தம்பி பேசாம தான் இருந்தான்.
அப்பா இப்போ வரைக்கும் பேசுறதே இல்லை.
அப்பா இப்போ வரைக்கும் பேசல. இப்போ வரைக்கும் எங்கள் அப்பா பேச மாட்டார் என்கிட்ட.
ஆனால் அங்கே வீட்டுக்கு போவீங்க.
வருவேன் போவேன், என்னை சாப்பிட்டுட்டாரான்னு எங்கள் அம்மா கிட்ட விசாரிப்பாரு. வரைக்கும் என்ன ஐயான்னு தான் கூப்பிடுவாங்க. ஐயா சாப்பிட்டுட்டாரா, ஐயா தூங்கிட்டாரா, ஐயாக்கு ஏதாவது எனக்கு என்ன பிடிக்குமோ எல்லாம் வாங்கி வச்சிருவாரு.
ம்
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் என்ன முகம் இன்ன வரைக்கும் இப்படி டைரக்டா என்கிட்ட நின்று பேசினதே இல்லை எங்கள் அப்பா.
ஸோ அனுவோட டார்க் சைட்னா என்னெல்லாம் சொல்லுவீங்க
ஒயின் ஷாப்ல உள்ள போயிட்டு தான் யாசகம் கேட்டுட்டு வரணும் அந்த புதுசுல.
வந்த புதுசுல? ம்
அப்போ வந்து அங்கே குடிச்சிட்டு இருக்கிறவங்க ஷாலை பிடிச்சி இழுக்கிறது, இந்த டாப்பை பிடிச்சி இழுத்துருவாங்க, அந்த மாதிரிலாம் பண்றது, அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப அதெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன். ஐயோ என்ன இப்படிலாம் பண்றாங்க அந்த மாதிரிலாம். ஒரு சில பேர் வந்து திட்டுவாங்க அவங்கள விடுன்னு, ஆனால் அவங்கள அவனுங்க திட்ட போவாங்க. இந்த ஊர்ல இருக்கிற அந்த கெட்ட வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ அந்த டைம்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு, ஐயோ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கேருந்து முடிச்சுட்டு அங்கே போயிட்டேன். பம்பை சைடு போனால் அங்கே அதுக்கு மேலே உங்களுக்கு தெரியும், அவங்க அதுக்கு மேலே ஒரு சந்தில் நடந்து போக முடியாது, தனியாக நடந்து போக முடியாது, பாதுகாப்பு இல்லாத ஒரு ஊரில் அப்போ நான் இருந்தேன்.
ஓ ஆ
அந்த இடத்துலலாம் வீட்டுக்கு விட்டு வெளியில போயிட்டு வீட்டுக்குள்ளே போகிறதுக்குள்ளேயுமே ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியா இருக்கும் அந்த நேரத்து பம்பாயிலெல்லாம்.
அங்கயா பம்பாயிலையா? ஓ
அங்கே வந்து நம்மளுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறவங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு சொல்கிறேன், இன்னைக்கு நம்ம காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி நம்மளுக்கு நல்ல பணத்தையும் இது கொடுத்து எந்த ஒரு திருவிழா எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் முன்ன நம்மளை நிறுத்தி அந்த அதெல்லாம் அந்த இதெல்லாம் இருக்குது. எல்லாருமே அப்படியே இருந்துட மாட்டாங்க, 10 விரலுமே ஒரே மாதிரி இருக்காது, ஆல் ஆஃப் டிஃப்ரெண்ட். அதே மாதிரி தான் அங்கேயும் அந்த மாதிரி ஆளுங்களும் இருக்காங்க. எங்களை எங்கேயோ இருந்து நீ வருவ, மதராஸ் ஹிந்தியில சொல்றாங்க, மதராஸே யாசே இதராக்கே தும்ளுக் பீக் மார்க்கே இதர் கியா காம் கர்த்தி தும்ளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்களையே வந்து உல்டாவும் கேட்பாங்க.
அப்படின்னா என்ன எனக்கு அப்படின்னா?
சென்னையில இருந்து வந்து நீ இங்க வந்து பொழைப்ப, நாங்க பாத்துட்டு இருப்போமா, ஓடு உன் ஊருக்கே ஓடு, செல்ல மதராஸ்கோ அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க அதிகபட்சமா?
பாலியல் தொந்தரவு பண்ண வருவாங்க. அப்படி இல்லைன்னா வந்துட்டு காசு ஏதாவது வச்சிருந்தா அந்த காசெல்லாம் கொடு, எங்ககிட்ட கொடு, நீ அங்கேருந்து வந்து எங்க ஊர்ல தானே பொழைக்கிற, பாக்குறியா, பொழைக்கவே மாட்டே, திரும்ப உன் ஊருக்கே ஓடிடுவ.
ம் ஜென்ரலாகவே ரோட்ல வந்து ஒரு திருநங்கை வந்து நைட் டைம்ல ரோட்ல போனாலே இவங்க இப்படிதான் அப்படின்ற ஒரு ஒரு கண்ணோட்டத்தில் வந்து பார்க்குற ஆட்கள் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணது உண்டா?
நிறையவே அந்த மாதிரி நான் நிறையவே வந்து ஒரு தடவை மூவி முடிச்சுட்டு நானும் எங்களோட என் தம்பியோட ஒய்ஃபும் வந்துட்டு நின்றுட்டு இருந்தோம் ரோட்ல. எப்படி எதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணாங்கன்னு தெரில. என் தம்பி உள்ளே போய் பைக் எடுத்துட்டு வெளியில வரணும், பைக் எடுத்துட்டு வெளில வரணும். அதனால நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே வாக் பண்ணி நடந்து போயிட்டு இருந்தோம், ரெண்டு பேரும் தனியாக. அப்படி தனியாக நடந்து போகும்போதே வந்து ஒருத்தன் பைக்கில் நிறுத்தி ரேட் என்னன்னு கேட்குற ஒரு இது வந்துருச்சு. எனக்கு ரொம்ப ஒருவேளை என் கூட வந்தனால இப்படி கேட்டுட்டானா, அப்படி இல்லைன்னா வந்து எதனால வந்து இப்படி பண்ணிட்டான், எதனால இவன் வந்து இந்த கொஸ்டின் என்கிட்ட ரைஸ் பண்ணான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன். டேய் அப்படின்னு மறைக்கிறதுக்குள்ளேயுமே பைக் எடுத்துட்டு சல்லுன்னு போயிட்டாங்க. ஸோ நடுராத்திரில நாங்கன்னு இல்லை, டிரான்ஸ்னே இல்லை, ஒரு பொண்ணு தனியாக ஒரு இடத்துல மெதுவாக நடந்து போனாலே அவங்க ஏதோ ஒரு இதுக்காக தான் நினச்சிடுறாங்க. அது வந்து தப்புன்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ உங்க கூட யாரெல்லாம் இருக்காங்க, அவங்கள எப்படி நீங்க பாத்துக்கிறீங்க?
கூட ஒரு 4-5 பேர் இருக்காங்க. எல்லாமே வந்து பாதி பேர் ஃபேஷன் டிசைனிங் படிச்சுட்டு இருக்காங்க, ஒருத்தவங்க டெய்லரிங் பண்ணிட்டு இருக்காங்க, ஒருத்தவங்க பியூட்டிஷியன் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஸோ இன்னொருத்தி ஐடிக்கு படிச்சுட்டு இருக்கிறா, இப்போ வந்து இருக்கிறான் SRM காலேஜில் இதில் படிக்கிறாங்க அவங்க ஸ்டில். ஆனால் இப்போ வரைக்கும் படிச்சுட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி நான் இப்போ வர்ற திருநங்கைகளுக்கும் அதான் சொல்கிறேன், இப்படியே போயிடக்கூடாது லைஃப்லாம், கொஞ்சமாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுங்க, ஏதாவது வழியில் நீங்கள் முன்னேறி வாங்க, இது என்றைக்குமே கை கொடுக்காதுன்னு தான் நான் அவங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ எல்லாம் நிறைய பேர் படித்தவங்க தான் என்கிட்ட இருக்கிறாங்க, மோஸ்ட்லி படித்தவங்க தான் இருக்காங்க.
அனு வந்து அதிகமா அழுத நாட்கள்னா என்ன நாட்கள் சொல்லுவீங்க?
தினமுமே இப்போ வரைக்கும் நான் அழுதுட்டு தான் இருக்கிறேன். நான் வெளியில சிரிச்சிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான்.
அப்படியா? ஏன்னா இப்போ அப்படியே ஒன்றும் அவங்க பார்த்தோன்னே சரி ஓகே எல்லாமே ஈஸியா நீங்க பேசுறது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா ஓகே எந்த பிரச்சனாலும் ஈஸியா தள்ளி விட்டு போயிரும்.
எல்லா நடிகர்களுக்கும் எல்லா காமெடி நடிகரும் இப்போ வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து நடிக்கலாம், அந்த மாதிரி நான் உங்ககிட்ட நடிச்சுட்டு தான் இருக்கிறேன் இப்போ வரைக்குமே. ஆனால் நான் அழுதுட்டு இருக்கிறேங்கிறது யாருக்குமே தெரியாது. நான் உள்ளுக்குள்ள அழுதுகிட்டு தான் இருக்கேன், உள்ளுக்குள்ள ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு நிமிஷமும் நான் அழுகிறது என்னோட தலையணைகளுக்கு மட்டுமே தெரியும், என்னோட கண்ணீரோட துளிகள் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நான் இன்னைக்கும் சொல்றேன், எல்லாருமே அழுதுட்டு தான் இருக்கோம். நானும் மனசுக்குள்ள ஏதாவது ஒரு மூலையில அழுதுட்டு தான் இருப்பேன்.
ஸோ கடைசியா ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, நிறைய திருநங்கைகள் மாறிட்டாங்க, அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டாங்க.
எஸ், ஆமா,
படிப்புல இருக்கட்டும், தொழில இருக்கட்டும், இல்லை கவர்மெண்ட் சைடில் எக்ஸாம்ல இருக்கட்டும், இது அவங்களோட கால் தரத்தை வந்து பதிச்சுட்டாங்க.
எஸ்.
ஆனா மக்கள் கிட்ட இன்னும் ஒரு சில விஷயங்கள் வந்து மாறல அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
சூழ்நிலை எங்களுக்கு இன்னும் கரெக்டான இது அமைக்கப்படலை. இன்னும் யாசகம் கேட்கறதும் நீங்க சொல்ற மாதிரி இன்னும் அந்த இரவுகள்ல பாலியல் தொழில நிற்கக்கூடிய அந்த திருநங்கைகளாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் இன்னைக்கும் வந்து வெளிச்சங்களா இன்னும் தெரியப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா? அந்த சூழ்நிலைகள் மாறணும். எங்க பார்த்தாலும் எங்களோட கால் தடங்கள் பதிக்கப்படணும். இன்னைக்கும் மருத்துவத்துறையிலையும் சரி, காவல்துறையிலையும் சரி, நல்ல உயர்நீதிமன்றங்கள்ல சத்துணவு கூடங்கள் வரைக்கும் எங்க ஆளுங்க கால் பதிச்சுட்டு தான் இருக்காங்க. அது 1 2 போதாது, இன்னும் பல இடங்கள்ல பதிச்சு எங்க ஆளுங்க இன்னும் எங்களோட சமுதாயம் இப்படி இருக்கு, எங்களோட திருநர் சமுதாயம் இப்படி முன்னேறி வந்துருச்சு அப்படிங்கிறத பார்த்து சட்டங்கள் கொண்டு வரணும், சட்டங்கள் கடுமையாக்கணும். எங்களுக்கான சட்டங்கள் இன்னும் பாதி எங்களுக்கான இடஒதுக்கீடு கரெக்டான இடத்துல கிடைக்கல. இடஒதுக்கீடு இன்னும் கரெக்டாக கிடைச்சிச்சு அப்படின்னா எங்களுக்கான சட்டங்கள் வரும். சட்டங்கள் வரும்போது மக்கள் மாறப்படுவாங்க இல்லைங்களா? சட்டங்கள் கரெக்டாக இருந்துச்சுன்னா அடுத்த மக்கள் அந்த சட்டத்தை மதிச்சாகணும், அப்புறம் எங்களோடதும் கரெக்டாக வரும்னு.
ஆனா இப்போ ஒரு சில திருநங்கைகள் பண்றது மொத்த திருநங்கை சமுதாயத்தையுமே அது வந்து ப்ளேம் பண்ற மாதிரி ஆயிடுதுல.
அதுதான் நினைச்சாதான் ஒவ்வொரு கமெண்ட்ல பார்க்கும்போது மன உளைச்சல் ஆகிறேன்னு சொல்றேன்ல. எங்கேயோ வந்து ஒரு ரயில்ல யாசகம் கேட்கிற திருநங்கை வந்து இப்படி பண்ணிருச்சு அப்படி பண்ணிருச்சுன்னா இந்த கூடத்தை ஒழிச்சு கட்டுங்க, இதுங்களை அடிச்சு கொன்றுங்க, இதுங்க இப்படிதான், இதுங்களை வந்து துப்பாக்கி எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் சுட்டு கொல்லணும். என்னடா பண்றீங்க? நான் அப்படியே ஷாக் ஆயிடுவேன். அப்போ ஒரு பொண்ணை ஒருத்தங்க எடுத்துட்டானா எல்லா ஆம்பளையும் நின்று நான் சுட்டு கொன்ற முடியுமா? ஆம்பளை இனமே வேணாண்டா, நீங்க தாண்டா பண்றீங்கன்னு நாங்க சுற்ற முடியுமா? கூட்டு போய் துப்பாக்கி எடுத்து எத்தனை பேரும் உடனே கொடி பிடிச்சி ஓடியாருவீங்க, ஏய் அப்படியாடி இப்படியாடின்னு சொல்லி கேட்க வரீங்கல்ல. அந்த மாதிரி தான் ஒருத்தவங்க ஒருத்தவங்க அந்த இடத்துல பண்ணிட்டாங்க. அதுக்கான சட்டங்கள் அவங்கள வந்து கண்டிப்பா பார்க்கும், சட்டங்கள் கிட்ட போகும். எங்களுக்குன்னு பெரியவங்க இருக்கிறாங்க, ஜமாத்துகள் இருக்கு, அது மூலமா அவங்கள போய் வச்சு பேசுவாங்க. அதுக்கான தண்டனைகள் கண்டிப்பா இன்னைக்கு வரைக்கும் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க திருநங்கைகளுக்கு. எங்களுக்கான தண்டனைகள் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. பட் அதுக்காண்டி மொத்த கூட்டமும் இப்படிதான் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப தப்பு. ஈழத்தமிழர்கள் மாதிரி எங்களை சுட்டுக்கொலை பாக்குறீங்கன்னு தான் சொல்லுவேன்.
அணுவோட சாதனைகள் நிறைய இருக்கு. யூடியூப்லயா இருக்கட்டும், இல்ல போற இடத்துல வந்து நிறைய பேர் வந்து கேட்கணும்னு என்ன ஆசைப்பட்டாங்களோ அதை வந்து அணு நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஆனா அணுவுக்கு ஒரு லட்சியம் இருக்கு, இதை நான் எப்படியாவது அடையணும், நான் இது வரைக்கும் ஓடிட்டு தான் இருக்கேன், ஆனா இன்னும் நான் ஓட வேண்டிய பாதைகள் நிறைய இருக்குன்னு ஒரு இலக்கு வச்சிருப்பீங்களே, அப்படி என்ன ஆகணும்னு ஆசை இருக்கு?
அதுதான் வந்து இன்னைக்கு வரைக்குமே என்னோட சின்ன வயசுல இருந்து நான் படம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்படியாவது இன்னைக்கு வரைக்குமே திரைப்படத்துல ஒரு நல்ல நம்ம தமிழ் திரைப்படங்கள்ல வந்து ஒரு மெயின் ஹீரோயின் ரோல் யாரும் பண்ணாதனால எனக்கு ஏதாவது ஒரு மூலமா சான்ஸ் கிடைக்குமா, ஒரு பெரிய பெரிய ஆக்ட்ரஸ் கூட நடிக்கிறதுக்கான சான்ஸு அந்த மாதிரி கிடைக்குமான்னு சொல்லி நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். ஏதாவது ஒரு வழி மூலமா நான் பெரிய இடத்துக்கு போகணும்னு, பெரிய ஸ்க்ரீன்ல தெரியணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க, உங்களோட வழிகளா இருக்கட்டும், டிராவல் பண்ண விதமா இருக்கட்டும், எல்லாமே ஷேர் பண்ணீங்க. இதே சிரிச்ச முகத்தோடய எல்லா இடத்துக்குமே போங்க, எல்லாரையுமே வந்து ஹேண்டில் பண்ணுங்க.
ஐயோ கண்டிப்பா.
நீங்க நினைச்ச எல்லாமே வெற்றிகரமா அமையும்னு சொல்லி எங்க சேனல் சார்பா நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஐயோ thank you, thank you so much. நன்றி நன்றி நன்றி.
Thank you.